நான் கதைச்சு கொண்டிருக்கிறது உங்களுக்கு கிளியராக கேட்குதா? இதுக்கு காரணம் இந்த DJI mic. இதுண்ட அடுத்த வெர்ஷன் விட்டுருக்கணும் எக்கச்சக்கமான ப்ரொமிஸோட 32 bit float recording, AI voice enhancement, அதே மாதிரி ஒரே சார்ஜில் 18 மணி நேரம் பேட்டரி லைஃப், இப்படியெல்லாம் சொன்ன இந்த DJI Mic 2 வேர்த்தா? ஒரு சாதாரண கண்டென்ட் கிரியேட்டர் இல்லாட்டி ஒரு பாட்காஸ்ட் எடுக்கிறார்களுக்கு இதால் யூஸ் இருக்கா? எல்லாத்தையும் பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. இது உங்களை Yarl Tech, நான் உங்களை சிவா. இதுதான் இது இந்த ரீட்டைல் பாக்ஸ். நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்க முதலாவது அன்பாக்ஸ் பண்ணுவோம்.
பெட்டியை இப்போ துறப்போம் வாங்க. இப்போ பெட்டியை திறந்த உடனே முதலாவது எங்களுக்கு ஒரு பிளாக் கலர் பவுச் மாதிரி ஒன்று வருது. பார்க்க நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. இதை அப்படியே சைடில் வச்சுட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஏதோ ஒரு யூசர் மேனுவல்ஸ் அப்படி இருக்குது. இந்த யூசர் மேனுவல்ஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குன்னு. இதுக்குள்ள முதலாவது ஒரு ஸ்டிக்கர் பேக் இருக்குது. DJI ப்ராடக்ட்ஸோட நார்மலாக இப்படியான ஸ்டிக்கர் பேக்ஸ் இப்போ கொடுக்கணும். இந்த ஸ்டிக்கரில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இதுக்கு பிறகு இதில் எங்களுக்கு யூசர் மேனுவல்ஸ் கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் தந்திருக்கணும். இதை சைடில் வச்சுட்டு இப்போ இந்த பவுச்சை துறப்பம். DJI இந்த பிராண்டிங் பட்டு நல்ல ஸ்டைலாகவும் இருக்குது, கேரியிங் பவுச் மாதிரி. இதை ஓப்பன் பண்ணினோம்னா முதலாவது DJI mic இந்த பாக்ஸ் நல்ல ஸ்டைலிஷாகவும் இருக்குது. சைஸ் பார்த்து நீங்கள் தானே ஒரு கையளவுக்கு கிட்டத்தட்ட. இதை தவிர வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த விண்ட் கார்ட் இருக்குது. இது அந்த மைக்கில் போட்டுட்டு நாய்ஸஸ் அதுகளை குறைக்கிறதுக்கு விண்டுண்ட பொசு பொசுன்னு இருக்கும். இது ரெண்டு இருக்குது, ரெண்டு டிரான்ஸ்மிட்டர் இருக்கும். இப்போ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 இது கேபிளும் அதே மாதிரி Type C to A adapter ஒன்றும் இருக்குது, கேபிள் ஒன்றும் இருக்குது. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்டிக்கரை கிழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண இதுக்குள்ள ரெண்டு டிரான்ஸ்மிட்டர் ஒரு ரிசீவர் இருக்குது. பார்க்கவே நல்ல ஸ்டைலிஷான லுக்கோட பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக டிரான்ஸ்மிட்டர்ஸ் ரெண்டு தவிர ஒரு ரிசீவர் இருக்குது.
இது இந்த பாக்ஸையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக ஸ்டைலிஷாக மினிமலிஸ்டிக்காக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இது DJI 1 இப்போ நான் யூஸ் பண்ணுற மைக்குன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கேஸ், அதே மாதிரி பேரம் இருக்காது, டக்குன்னு கீழே ஓட்டா உடைஞ்சிருமோ இப்படியான ஒரு ஃபீலிங் வருது. ஆனால் இந்த DJI இந்த 2ண்ட மைக் கேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெட்டல் மாதிரி ஒரு ஃபீல் தருது. அதே மாதிரி ஒரு மெட் ஃபினிஷ் கூட தந்திருக்கணும். அதே மாதிரி இது நார்மலாக இப்படி ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இதில் ஒரு சுவிட்ச் மாதிரி ஒன்று கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண வேண்டிய ஒரு மெக்கானிசம் கொடுத்துருக்கணும். ஃபர்ஸ்ட் லுக்காக பார்க்க ஒரு 100 மடங்கு இது இந்த லுக் கூடியிருக்குன்னு தான் சொல்லணும். முன்னுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் மெட்டீரியல் மாதிரி ஒன்று தந்து உள்ளே இருக்க கெப்பாசிட்டர் டிரான்சிஸ்டர்ஸ் அதுகளை காட்டுறக்க கூட பார்க்க ஒரு ப்ரொஃபஷனல் லுக் கிடைக்குது. அதே மாதிரி வெயிட் கூட 28 கிராம்ஸுக்கு குறைச்சிருக்கணும். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்டா இப்படி ஷர்ட்ஸ் போடக்க சில வேளை நீங்கள் பட்டன் கலட்டு இருந்தீங்கன்னா கீழே இழுத்துக்கிட்டு இருக்கும் பழசு. பட் இது வெயிட்டில் குறைச்சிருக்கணும், ஆனால் டிசைன் வைஸில் கூட்டியிருக்கணும். போன முறை தந்த மாதிரி இதில் மேக்னெட்டிக் அடாப்டர்ஸ் தந்திருக்கணும். ஸோ நாங்கள் ஷர்ட்டுக்குள்ளே வச்சு கொண்டு போட்டுறதுக்கு கூட. இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்க ரொட் வயர்லெஸ் மைக்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு வேறு வயர்லெஸ் மைக்ஸோட ஒப்படைக்க இதுண்ட ஸ்டைல்னஸ் கொஞ்சம் கூடன்னு தான் சொல்லணும். அண்ட் பில்ட் குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. இந்த DJI Mic 2 இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட பேட்டரி லைஃப். இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லா wireless mics, consumer based wireless மைக்ஸோட ஒப்படைக்க இதுண்ட பேட்டரி லைஃப் கூடன்னு சொல்லுவேன். நாங்கள் பாவிச்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஸ்டாண்டலோனாக 15 மணித்தியாலத்திலேருந்து 16 மணித்தியாலம் மட்டும் ஒன் ஃபுல் சார்ஜுக்கு ஒர்க் ஆனது. அதே மாதிரி ஒவ்வொரு டிரான்ஸ்மிட்டரும் கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் ஒரு ஃபுல் சார்ஜில் ஒர்க் ஆகக்கூடிய மாதிரி இருந்தது. இதுண்ட சார்ஜிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி கேபிள் தான். இந்த பேக்லேயே நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஸ்டோர் பண்ணி நாங்கள் ஒவ்வொருக்காகவும் இதுக்குள்ளே வைக்க ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாலிட்டியை தந்துருக்கணும். DJI Mic 1லையும் இதே ஃபங்க்ஷன் தான் இருந்தது. அதே மாதிரி 15 மினிட்ஸ் நாங்கள் இதுக்குள்ள வச்சிருந்தோம் வேண்டாம் இந்த டிரான்ஸ்மிட்டரை கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு கிட்ட ரெக்கார்டிங் டைம் தருது. சார்ஜிங் வைஸ் இது போன மைக்கில் விட நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை தந்திருக்கணும்னு தான் சொல்லணும். இதில் இருக்க இன்னொரு ஸ்பெஷல் அடட் ஃபீச்சர் ஏண்டா, கனவேரெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்க இந்த வயர்லெஸ் கனெக்ஷன் சில வேளை விட்டு போயிடும், அந்த ரெக்கார்டிங்கே ஃபுல்லாக பாழாயிரும். ஆனால் இதில் ஒரு இன்டர்னல் ரெக்கார்டரும் இருக்குது. 8 GB storage உள்ள இது ஒவ்வொரு டிரான்ஸ்மிட்டர்களையும் கிட்டத்தட்ட 14 மணித்தியாலங்கள் தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணக்கூடிய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. இதில் இன்னொரு பியூட்டி ஏண்டா, நீங்கள் முடிஞ்ச உடனே ஸ்பெஷல் சாஃப்ட்வேர்ஸோ வயர்லெஸ் தேவையில்லை, கேஸோட டைப் சியை கனெக்ட் பண்ணிட்டு கம்ப்யூட்டரில் ஈஸியாக காப்பி பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. சப்போஸ் வயர்லெஸ் கனெக்ஷன் எதுலையாவது மிஸ் ஆனாலும் இன்டர்னலாக உங்களுக்கு ஆடியோ பத்திரமா இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு பெரிய தம்ஸ் அப். ஏன்டா எனக்கு தெரிஞ்ச கனவேர் வயர்லெஸ் கனெக்ஷன் மிஸ் ஆகி அவங்க ஆடியோ ஃபைல்ஸை லோஸ் பண்ணினாக்கள் இருக்கணும். அதை இதில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு DJI. அடுத்ததான் நாங்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போவோம். இதுண்ட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, பெஸ்ட்டாக வேர்ஸ்ட்டாக ஓகேவா? இந்த DJI Mic 2 ஒரு ப்ரொஃபஷனலான ஹை லெவல் ரெக்கார்டிங்ஸை பண்ணுறதுக்கான சப்போர்ட் கொண்டிருக்கு. 32 பிட் ஃப்ளோட் ரெக்கார்டிங்கை கொண்டிருக்கு. சாதாரண கன்சியூமர் பேஸ்ட் மைக்ஸாக இருக்கட்டும், இவை எல்லாமே 16 பிட் ரெக்கார்டிங் இல்லாட்டி 24 பிட் ரெக்கார்டிங் தான் கொண்டிருக்கணும். இந்த 32 பிட் ஃப்ளோட் ரெக்கார்டிங்னா என்ன, இதில் என்ன ஸ்பெஷல் கேட்குறாங்களுக்கு, இதில் டைனமிக் ரேஞ்ச் அண்டு இதை எந்தளவு சவுண்டை கேப்சர் பண்ணுமன்றதில் கூடின டைனமிக் ரேஞ்ச் இந்த 32 பிட் ஃப்ளோட் தருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வளமையான மைக்ஸில் சரியான சின்ன சவுண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு லவுடான விண்டான இடத்துல போய் அங்கே இருக்கிற சவுண்ட்ஸாக ஆகட்டும், இதெல்லாம் கேப்சர் பண்ணிக்க ஒன்று அந்த சரியான சின்ன சவுண்டுன்னா அது லொஸ்ட் ஆகிரும், சத்தமான சவுண்டுன்னா அது டிஸ்ட்ரோஷனை கிரியேட் பண்ணும். அப்படி ஏன்டா பார்த்தீங்கன்னா இந்த கீக்கண்டு சில வேளை காதுக்குள்ள இறையிற மாதிரி வருமே, இதெல்லாமே அதால் கேப்சர் பண்ண இயலாத நொய்சஸ் எல்லாத்தையும் அந்த கீக்கண்டு சில வேளை அந்த கேட்க கேட்க உங்களுக்கு கேட்குற அந்த டிஸ்ட்ரோஷனை க்ரியேட் பண்ணுது. ஆனால் இதுண்ட டைனமிக் ரேஞ்ச் கூடன்றபடியாக நீங்கள் என்னதான் ஒரு சத்தமான இடத்துக்குள்ள போனாலும் பின்னுக்கு இருக்கிற அந்த பேக்ரவுண்ட் சவுண்ட்ஸ் அதுகள் எல்லாத்தையுமே கிளியராக எங்களுக்கு கேப்சர் பண்ணும். அப்படி கேப்சர் பண்ணிக்க என்ன நடக்குமெண்டா உங்களுக்கு போஸ்ட் ப்ராசஸிங்கில் அதை தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது சரியான ஈஸியாக இருக்குது. இவ்வளோ காலமும் இந்த 32 பிட் ஃப்ளோட்டிங் ரெக்கார்டிங்ன்றது ப்ரொஃபஷனலான சினிமாஸ் இல்லாட்டி பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் மைக்ஸில் மட்டும்தான் இருந்தது. DJI இந்த மைக் 2வில் கொண்டு வந்திருக்கணும். இது பெரிய ஒரு ஸ்டெப் அப், ஒரு வயர்லெஸ் கன்சியூமர் பேஸ்ட் மைக் எவ்வளோ தூரத்துக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்குன்றதுக்கு. இப்போ நீங்கள் கேட்குற இந்த சவுண்டுக்கும் முதல் கேட்ட சவுண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? ஏன்டா முதல் நாங்கள் செய்து கொண்டிருந்தது DJI Mic 1ல், இப்போ Mic 2க்கு மாறி இருக்கிறோம். ஸோ இதில் இருக்க இன்னொரு ஃபீச்சர், ரெண்டு டிரான்ஸ்மிட்டரையும் தனித்தனி சேனலில் நான் எங்களால் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது யாருக்கு கூட யூஸ் ஆகும்னா நீங்கள் பொட்காஸ்ட் அல்லது இன்டர்வியூஸ் இல்லாட்டி ஒரு க்ரௌடட் பிளேஸில் தள்ளி தள்ளி இருந்து ரெண்டு பேர் கதைக்கிற மாதிரியான சீன்ஸ் எடுக்கிற ஒரு டிரெக்டர், இப்படியான ஆட்கள் எல்லாருக்குமே இந்த DJI Mic 2 நல்லா யூஸ் ஆகும். ஏன்னா ரெண்டு ரெக்கில் தனித்தனியாக ஆடியோ எடுத்து அதை போஸ்ட்டில் நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு மொட்டை மாடியில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட 5வது மாடியில் காற்று மடிக்குது. ஆனால் இந்த சவுண்ட் உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் AI real டைமில் AI noise reduction இருக்குது. ஸோ இப்படியான காற்றுகள் அடிக்க அந்த காற்று சவுண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மைக் சரியாக ஒர்க் பண்ணுமெண்டு ஒர்க் பண்ணுது. இது யார் யாருக்கெல்லாம் கூட பொருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டுகள் இல்லாட்டி சரியான சத்தமான ரோட்டுகள் இதுகளில் இருந்து கொண்டு வீலாக் பண்ணுறாக்கள் இவைகளுக்கெல்லாம் இது சரியாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் கனெக்ட் பண்ண மாட்டோம். கேமராமேன் அப்படியே பின்னுக்கு போங்க. கிட்டத்தட்ட ஒரு 250 மீட்டர் மட்டும் இதுண்ட கனெக்டிவிட்டி இருக்கு மாட்டேன்னா நாங்கள் இப்போ 250 மீட்டரில் இல்லை, நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் அப்படி தான் தள்ளி இருக்கிறோம். ஏன்னா மொட்டை மாடிக்கு இதுக்கு மேலே போகணும்னா கீழே தான் விழணும். ஆனால் இப்போ மட்டும் உங்களுக்கு சரியாக கிளியராக இதுண்ட கனெக்டிவிட்டி இருக்கும். அதுவும் இது 2.4 GHz transmission டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறபடியாக.
ஸோ இதுதான் இதுண்ட கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்படியான சத்தமான இடங்களில் கூட சரியாக எடுத்து தருது. சப்போஸ் கனெக்டிவிட்டி லொஸ்ட் ஆனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுண்ட மைக் இதுக்குள்ளேயே ரெக்கார்டும் பண்ணுறபடியா.
ஒரு ஸ்டூடியோ கிரேடில் இருக்கிற சவுண்ட் குவாலிட்டி, ட்ரஸ்ட்வர்த்தியான கனெக்டிவிட்டி, 18 மணித்தியாலத்துக்கு கிட்ட ஒன் டைம் சார்ஜில் உங்களுக்கு ரெக்கார்டிங் தரக்கூடியது, பார்க்க ஸ்டைலிஷான ஒரு டிரான்ஸ்மிட்டர், இப்படி எல்லா ஃபீச்சர்ஸும் நல்லது நல்லது நல்லதுன்னு கொண்டே இருக்கிறோமே. அப்போ இதில் கொன்சே இல்லையா, அதாவது ஏதாவது ஒரு பிழையும் இல்லையாண்டா? அப்படி தான் இல்லை. முதலாவது பிரச்சனையே இதுண்ட ப்ரைஸ் பாயிண்ட்.
ஸ்ரீலங்காவில் கிட்டத்தட்ட 1,50,000 ரூபாய்க்கு இதுண்ட ரிட்டைல் யூனிட் போகுது. ஒரு சாதாரண ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் இல்லாட்டி இப்போ தான் கண்டென்ட் மேக் பண்ண வர்ற ஒரு ஆளுக்கு இது ஒரு பெரிய அமௌண்ட். ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்டில் இதை வாங்குறதுக்கு இதுண்ட மூன்றில் ஒரு பங்கு இல்லாட்டி 40,000 30,000க்கே ரொட்டுண்ட மைக்ஸோ இல்லாட்டி வேறு 2-3 மைக்ஸ் கிட்டத்தட்ட 10,000 ரூபா ரேஞ்சுக்கு நல்ல ஒரு குவாலிட்டி தரக்கூடிய மைக்ஸ் இருக்குது இப்போ மார்க்கெட்டில். ஸோ ஏன் இதுக்கு போகணும் அதுக்கு போகாமன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். உங்கள்கிட்ட பட்ஜெட் இல்லை, ஆடியோவில் அவ்வளோத்துக்கு இல்லைன்னா நீங்கள் அந்த பிராண்ட்ஸுக்கே போகலாம், அந்த மைக்ஸுக்கே போகலாம். ஏன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு கிளியரான ஆடியோ தரும். இந்த அளவுக்கு கிளியாரிட்டி இல்லாட்டியும் ரீசனபிளான கிளாரிட்டியான ஒரு ஆடியோ தரும். இப்படியான ஒரு ஹை எண்ட் மைக்குக்கு போனால் ரிலையபிலிட்டின்றது இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு வீடியோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டு வீட்டை வந்துட்டு அதோட ஆடியோ ஃபுல்லாக பிளேண்டா அதை அப்லோட் பண்ணலாம் போகும். ஆனால் இந்த மைக் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சரியாக குறைக்கக்கூடிய சான்ஸ் 99% குறைக்கக்கூடிய சான்ஸுக்கு வரும். இதுண்ட டச் ஸ்க்ரீன்ஸோ இல்லாட்டி இதுகள் கீழே கனநரம் விழுந்தாலோ வாட்டர் ப்ரூஃபோ இதுகளுக்கு இல்லை. ஸோ நீங்கள் பாவிக்க அதுகளை கொஞ்சம் கூட கவனத்தில் எடுக்கணும். என்னடா அப்படின்னு சொல்கிற இப்படின்னு சொல்கிற, இப்போ நாங்கள் இதை வாங்கலாமா வாங்கலாதான்னு நீங்கள் கேட்டீங்கண்டா, நீங்கள் ஒரு சீரியஸான full time content creator, film maker இல்லாட்டி டாக்குமெண்ட்ரி மேக்கரண்டா கட்டாயம் இதை வாங்குறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு உங்களோட கண்டென்ட் கிரியேஷன் நீங்கள் எடுக்கிறதால உங்களுக்கு மொனிடைஸ் ஆகி வருமானம் வருதுண்டா மட்டும் இதை எடுங்க. இல்லாட்டி கமெண்ட்ஸில் சொல்லுங்க, இப்போ மார்க்கெட்டில் இருக்க 10,000 ரூபா மைக்ஸ் என்னென்ன இருக்குன்றதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அவ்வளோதான். DJI Mic 2 DJI Mic 1 விட பெரிய ஒரு ஸ்டெப் அப் கனெக்டிவிட்டியில் இருக்கட்டும், ஆடியோ குவாலிட்டியில் இருக்கட்டும், பேட்டரி லைஃப்பில் இருக்கட்டும், இப்போ மார்க்கெட்டில் இருக்க வயர்லெஸ் மைக்ஸ் எல்லாத்துலேயும் DJI mic பெஸ்ட்டுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த DJI mic பற்றி உங்களோட தாட்ஸ் என்னன்னு கீழேயும் சொல்லிட்டு போங்க.